நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, கைவிட்ட பாஜக மூவருடன் அவசர ஆலோசனையில் ஈடுபட்ட அண்ணாமலை, விரைவில் வருகிறது தனி கட்சி அறிவிப்பு. அண்ணாமலை அவர்கள் கடந்த பேட்டியில நான் தனி கட்சி தொடங்க போறதில்ல அப்படின்னு தெளிவா சொன்னாரு. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் விரைவில் தனி கட்சி தொடங்க போறார்னு சொல்றியே, இது எப்படி நம்ப முடியும்? அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நான் பாரம்பரிய அரசியல்வாதி கிடையாது, முதல் தலைமுறை அரசியல்வாதி. எங்க அப்பா விவசாயம், ஒரு கட்சியை தொடங்கி நடத்தணும்னா பணம் எக்கச்சக்கமா இருக்கணும். எங்கிட்ட பணம் இல்லை, அதனால முடிந்த வரைக்கும் கட்சியில இருப்பேன், முடியலையா கட்சி விட்டு வெளியே போய் சமூக சேவை செய்வேன், அவ்வளவுதான் என்னால முடியும். அதனால தனி கட்சி எல்லாம் தொடங்க மாட்டேன் என்று அதிரடியாக அறிவித்து விட்டார். ஆனால் தனி கட்சி அறிவிப்பு விரைவில் வருகிறது என்று சொல்றியே, அது யாரையா அண்ணாமலையுடன் மூன்று பேர் அவசர ஆலோசனை ஈடுபட்டிருப்பதே இத்தனை நாள் இல்லாம அப்படின்னு கேக்குறீங்களா? அது மட்டும் இல்ல, பாஜக அண்ணாமலையை கைவிட்டதுன்னு சொல்றியே, அண்ணாமலை தான் பாஜக கைவிட்டுருவாரோ என்று தொண்டர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கின்ற தருணத்துல பாஜக அண்ணாமலையை கைவிட்டு விட்டது என்று சொல்றியே, எங்களால் நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லுவீங்க. ஒவ்வொன்னா பார்க்கலாமா? டெல்லி பாஜக என்ன நினைச்சதுன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் பாஜக தலைவராக ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. ஆனால் அவங்கெல்லாம் செயல்பட்டாங்க தெரியுமா? அவங்களை விட தூக்கி சாப்பிடுகின்ற அளவுக்கு தமிழ்நாடு பாஜக தலைவராக இருந்து அண்ணாமலை அவர்கள் சிறப்பாக செயல்பட்டாராம். பாஜகவை கடந்த கால தலைவர்கள் எந்த அளவுக்கு உச்சம் கொண்டு சென்றார்களோ அதை விட பன்மடங்கு அண்ணாமலை அவர்கள் உச்சம் கொண்டு போய் சேர்த்தாராம். திராவிட கட்சிகளை தூக்கம் இழக்க செய்தவராம் அண்ணாமலை. அண்ணாமலையுடைய அரசியலை எதிர்கொள்ள முடியாம திமுக அல்லோல கொல்லோலப்பட்டுதான். அந்த அளவுக்கு அண்ணாமலையுடைய வேகமும் அரசியலும் சாணக்கியத்தனமும் டெல்லி பாஜகவை அசர வைத்ததாம். தமிழ்நாட்டில் அண்ணாமலைக்கென்று இளைஞர் பட்டாளம் இருந்தது. அந்த பட்டாளத்தினுடைய ஆதரவை விட டெல்லியில் இருந்த தலைகள் தான் அண்ணாமலை மீது அதிகமாக நம்பிக்கை வச்சிருந்தாங்களாம். அண்ணாமலைக்கான ஆதரவு இருந்துதான். ஒரு காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில் இருக்க மாட்டார் போல் இருக்குதுங்களே, நாடாளுமன்ற தேர்தலில் என்ன பண்ணலாம் என்று மோடி கிட்ட அண்ணாமலை அவர்கள் ஐடியா கொடுக்கின்ற போது, அண்ணாமலை நீ போகின்ற பாதை சரியான பாதை, அப்படியே போ, தமிழ்நாட்டில் அரசியல் என்ன பண்ணா நம்ம கட்சி வளரும் என்று நினைக்கிறையோ அதை நீ தொடர்ந்து செய், துணிச்சலா செய், எந்த விதத்திலும் சரி இவங்க கூட்டணிக்கு வரல, அவங்க கூட்டணிக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு உன் முடிவிலிருந்து விலகி செல்லாதே, கூட்டணி முடிவுகளை நீயே எடுத்துக்கொள் என்று மோடியே வந்து பாத்தீங்கன்னா அனுமதி அளிச்சாராம். அதனால தான் நகராட்சி தேர்தலா இருக்கலாம், அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலா இருக்கலாம், அண்ணாமலை அவர்களே வந்து பாத்தீங்கன்னா முடிவெடுத்து தன் தலைமையில கூட்டணி போட்டாராமே. அந்த அளவுக்கு டெல்லி தலைகள் அண்ணாமலை மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தார்களாம். ஆனால் பாஜக தலைவராக இருந்து கட்சியை வளர்ப்பதில் அண்ணாமலை கிங் என்றால், அதே டெல்லி தலைகளுக்கு அண்ணாமலை மீது போக போக நம்பிக்கை இழந்து விட்டதாம். ஏன்னா அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு தனி மனிதனாக மோடியும் அமித்ஷாவையும் கவரவே இல்லையாம். அது ஏன்றத நாம ரெண்டாவதா பார்க்கலாம். இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துல சுறுசுறுப்பு இல்லாம அவ்வப்போது வந்து ஆக்டிங் டிரைவர் மாதிரி அரசியல் களத்துல பயணித்துக் கொண்டு இருக்கின்றார் என்ற விஷயம் தெரியும். இது ஏன் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இப்போ கட்சிக்குள்ள இருக்கின்ற கோஷ்டி பூசல் தான் அதுக்கு காரணம். அண்ணாமலை மீது நிறைய பேர் டெல்லிக்கு போய் புகார் வாசித்ததனுடைய கதை தான் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் களத்துல தனிப்பட்டு நிற்கிறார் என்பதும் நாம முதல்ல யோசிக்க வேண்டியதாக இருக்குதுங்க. எந்த அளவுக்கு கட்சியை வளர்த்தாரோ அந்த அளவுக்கு தன்னை சுற்றி சர்ச்சையும் வளர்த்துக்கிட்டார் அண்ணாமலை அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. இப்ப கூட சமீபத்துல அமித்ஷா கிட்ட நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு புகார் தெரிவித்திருக்கின்றாராம். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன் தலைமையில வந்து அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக அரசியல் களத்துல ஆக்டிவா இல்லாம ஒதுங்கி நிற்கிறாருங்கோ. ஏன்னா அண்ணாமலை தமிழ்நாட்டுல பாஜக வளர்த்தாரு, அவராலே முடியல. நயினார் நாகேந்திரன் அவர்கள் சாதிச்சு காட்டினார்னா அவருடைய அனுபவம் தான் இதுக்கு காரணமா இருந்தது. இத்தனை நாளும் அண்ணாமலையை பெரிய ஆளுமையா நினைச்சிருந்தோம். ஆனா நயினார் நாகேந்திரன் மாதிரியான செயல் வீரரை நம்மளால பார்க்க முடியாது என்று சொல்லிவிட்டு நிரந்தரமாக பாஜகவில் நயினார் நாகேந்திரனுக்கான இடத்தை இறுதி செய்து விட்டார் என்றால் அண்ணாமலை காலியாம். அதனால நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துல இன்னைக்கு தனித்து நிற்கின்றாராம், தலைமைக்கு எதிராக பேசுறாராம். உடனடியாக அண்ணாமலை மீது இவ்வளவு பேர் புகார் தெரிவிக்கின்றார்களே, அது உண்மையா பொய்யா என்று சொல்லி அமித்ஷா தன்னுடைய பரிவாரங்களை தமிழ்நாட்டில் இறக்கி இருக்கின்றார். அப்படி இறக்குனதுல அண்ணாமலை மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் ஐம்பது சதவீதம் சரியானதாக இருந்தது, ஐம்பது சதவீதம் பொய்யானதாக இருந்தது. பொய் எதுன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் சாதியை பார்த்து சில நிர்வாகிகளை கட்சி விட்டு தூக்கிட்டாரு, ஓரங்கட்டினாரு அப்படின்ற குற்றச்சாட்டு. ரெண்டாவது, இப்போ பாஜக வளர வேண்டும் என்றால் இளைஞர் பட்டாளத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணும், சீனியர்களை வந்து பாத்தீங்கன்னா ஓரம் ஒதுக்கணும் அப்படின்னு மோடி ஃபார்முலாவை அண்ணாமலையும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அரங்கேற்றினாரு. அதனால சீனியர்களுக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கல, கட்சி விட்டு போனா பரவாயில்ல என்ற நிலைப்பாடு எடுத்தாரு.
ஸோ எல் முருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மாற்று கட்சியில இனிமே அந்த கட்சியில எங்களுக்கு அரசியல் அத்தியாயம் இல்லை, அதனால வேற எங்கேயாவது போய் சேரலாமா என்று நினைத்தவர்களை கூட எல் முருகன் அவர்கள் பாஜகவில் சேர்த்து பிற கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை கூட இணைச்சு கட்சியை வளர்த்தாராம். ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வயதானவர்களை ஒதுக்கணும், அவங்க முடிவுக்கு நாம எந்த விதத்திலும் கட்டுப்படக்கூடாது, நாம சுயமா செயல்படணும் அப்படின்னு முடிவெடுத்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டு. அந்த வயதானவர்களையும் அனுபவம் வாய்ந்தவர்களையும் கட்சிக்காக உழைத்தவர்களையும் அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டுக்கவே இல்லை என்று சொன்னாங்க இல்லையா, அதுவும் பொய்யா போச்சு. ஆனா மற்ற குற்றச்சாட்டுகளை பொறுத்த வரைக்கும் தனி மனிதனாக டெல்லி தலைமையை அவரு கவர்ந்து இழுக்க விட்டுட்டார் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, அகில இந்திய அளவிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி பல தலைவர்கள் இருந்திருக்காங்க பாஜகவில். ஆனால் அவங்க மீதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சர்ச்சை கிளம்பினதே கிடையாதாம். அண்ணாமலை மீது தான் வந்து அவ்வளோ சர்ச்சைகள் கிளம்பி இருக்கிறதாம். இது டெல்லி தலைமைக்கு ஏற்புடையதாகவே கிடையாதாம். அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து அரசியல் களத்துக்கு வருகின்றார், தேர்தலை சந்திக்கின்றார், தோல்வி அடைகின்றார், துணைத் தலைவர் பதவி, பிறகு தலைவர் பதவி அடைகின்றார். பிறகு தலைவரான பிறகு வீடு மாற்றம் ஏற்படுகிறது, வாடகைக்கு இருக்கின்றார். அப்படி வாடகைக்கு இருக்கின்ற பொழுது அந்த வாடகை யார் கொடுப்பது என்ற கேள்விக்கு அண்ணாமலை அவர்களால் சரியா பதில் சொல்ல முடியல, உண்மைக்கு புறம்பாக பேசுகின்றார். இது டெல்லி பாஜக தலைமைக்கு அதிர்ச்சியை தருகிறது. ரெண்டாவது, நம்ம அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நயினார் நாகேந்திரனுடைய காசு நான்கு கோடி ரூபாய் பிடிப்பட்டதுக்கு அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலையே தோல்வியடைவார் என்ற நிலை இருக்கின்ற போது நயினார் நாகேந்திரன் அவர்கள் பணத்தை கொடுத்து தன்னுடைய சொந்த செல்வாக்கில் வெற்றி பெற்று விட்டார்கள் என்றால் அண்ணாமலைக்கு செல்வாக்கு இல்லை, நம்ம தான் வெத்து வேட்டா அண்ணாமலை அவர்களை தலைவராக வச்சிருந்தோம், ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கின்ற செல்வாக்கை நாம அறிந்து கொள்ளாம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிவிட்டு நயினார் நாகேந்திரன் பக்கம் தொண்டர்களும் சரி, ரெண்டாவது டெல்லி தலைமையும் சரி ஆதரவு கரம் நீட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றதுக்காக இந்த நான்கு கோடி ரூபாய் ரயிலில் போனதை அண்ணாமலை அவர்கள் தான் போட்டு கொடுத்தார் என்று சொல்லிட்டு அண்ணாமலை மீது உண்மைக்கு புறம்பாக புகார் வாசித்தார்களாம். ஆனால் அந்த புகார்ல உண்மை இருந்ததாக டெல்லி தலைகள் கண்டறிந்திருக்கின்றார்கள். ஏன்னா தேர்தலுக்கு பணம் கொடுக்க போறதும் அண்ணாமலைக்கு தெரியும், யாரு எவ்வளவு கொடுக்க போறாங்க என்ற விஷயமும் தெரியும். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் வந்து வாக்குக்கு பணம் கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சாரு. ஆனால் அவர் தொகுதியில அதிகப்படியான ஆட்களை கொண்டு போய் அவருக்காக பிரச்சாரம் பண்ண வச்சார்.
பணமே கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிட்டு கோயம்புத்தூர் தொகுதியில பணம் கொடுத்ததும் டெல்லி மோப்பம் பிடிச்சிருக்குது. அதே மாதிரி பல தொகுதியில வேலை பார்க்க வேண்டிய காரியதரிசிகளை கோயம்புத்தூர்ல மட்டும் இறக்கி தனக்காக வேலை பார்த்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. அண்ணாமலை அவர்களுடைய சகோதரி வரி ஏய்ப்பு புகார்ல சிக்கனது அண்ணாமலையுடைய இமேஜை சுத்தமா டேமேஜ் பண்ணியிருக்கிறது. அது மட்டும் இல்ல, அண்ணாமலையுடைய சகோதரியுடைய கணவர் திமுக அமைச்சர் சக்கரபாணியுடன் வந்து நெருக்கமா இருந்தது டெல்லி தலைமைக்கு நன்றாகவே தெரிஞ்சு போச்சு. அண்ணாமலை பில்லியனரும் இல்ல, அண்ணாமலை சகோதரி பில்லியனரும் அல்ல, அண்ணாமலை சகோதரியை கட்டி கொடுத்த அவங்களுடைய கணவரும் பில்லியனரோ மில்லியனரோ இல்ல. ஆனா இருநூறு கோடி ரூபாய் வரி ஏய்ப்புக்கு அளவுக்கு அவங்களுக்கு எங்கிருந்து பணம் வந்தது? இது டெல்லி ரசிக்காத ஒரு விடயமாக இருந்ததா? விசாரித்து பார்த்ததில்ல, முறைகேடு உண்மை என்று தெரிஞ்சிருக்கு. ஸோ நம்ம அண்ணாமலை அவர்களுடைய சகோதரியுடைய கணவரை அண்ணாமலை காப்பாத்தினாரா இல்லையா என்ற விஷயம் தெரியல. ஆனால் திமுகவுடைய தொடர்பும் அவங்களுடைய சேர்ந்து வியாபாரம் பார்ப்பதும் டெல்லி ரசிக்காத ஒன்று அப்படிங்கிறாங்க. அதற்கு பிறகு அண்ணாமலை மீதே எழுந்த புகார்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் லட்சுமணன் என்ற ஒரு பாஜக தலைவர் தான் லஞ்சம் வாங்கி கையும் களமா மாட்டிக்கிட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது பாஜகவில். ஆனா அதற்கு பிறகு பாஜக தலைவராக இருந்து ஒருத்தர் மீது ஊழல் புகார் வந்திருக்குன்னா, முறைகேடா நிலம் வாங்கியிருக்காரு, முறைகேடாக நிலத்தை பதிவு பண்ணியிருக்காரு என்ற குற்றச்சாட்டு வந்திருக்குன்னா, ஒரு பாஜக தலைவராக இருந்தவர் நான் நிலம் எப்படி வாங்கினேன், எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கினேன், என்ன பண்ண போறேன் என்று விளக்கம் அளிக்கின்ற அளவுக்கு சர்ச்சைகள் கிளம்புதுன்னா அது அண்ணாமலை அவர்களால தான். ஸோ மொத்தத்துல ஊழல் புகார்கள் ரசிக்காத பாஜக அண்ணாமலையால அந்த ஊழல் புகார் அவர் மீதே வந்தது. டெல்லி தலைமைக்கு அண்ணாமலை மீது நம்பிக்கை அத்து போச்சாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் அண்ணாமலை மாதிரி யாரும் கட்சி வளர்க்கவே இல்லைங்க. அதுலயும் அண்ணாமலை அவர்களை டெல்லிக்கு பல முறை அழைச்சாங்க. ஆனால் அப்படி அழைத்த பிறகு கூட அண்ணாமலைக்கு இந்த பதவி வரப்போகுது, அந்த பதவி வரப்போகுது என்று எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் எந்த பதவியும் அண்ணாமலைக்கு இன்னும் கிடைக்கவே இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊழல் புகார் தான், நிலம் வாங்கின குற்றச்சாட்டு தான். அதுல பல்வேறுபட்ட முறைகேடுகளும் குளறுபடி இருப்பதாக அமித்ஷா நினைக்கிறாராம். அதனால அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லவரோ வல்லவரோ நமக்கு தெரியாது. அண்ணாமலை மீது எழுந்திருக்கக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுகளும் முதல்ல தீர்ந்து போட்டோம், அதற்கு பிறகு நாம அவருக்கு உரிய பதவி தரலாம் அப்படின்றதுதான் அமித்ஷாவுடைய எண்ணமா இருக்கும் என்று சமூக வலைத்தளத்திலும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வருகிறது. அண்ணாமலை தனக்கென வார் ரூம் வச்சாரு, தனக்கு எதிராக இருக்கிறவங்களை கட்டம் கட்டினாரு. இது அரசியல் களத்துல எல்லா கட்சிகளும் செய்யறது, எல்லா தலைவர்களும் செய்யறது. ஆனால் பாஜகவில் ஊழலுக்கு எதிரானவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு ரஃபேல் வாட்சியில இருந்து நிலம் வாங்கின வரைக்கும் மொத்தமும் சர்ச்சை தானா அண்ணாமலை மீது தனிப்பட்ட வாழ்க்கையில். ஆனால் பாஜக அண்ணாமலையை கைவிட்டு விட்டதாம்.
ஸோ அதனால அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இனி பாஜக இருப்பது தேவையில்லாத ஒன்று என்று முடிவெடுத்திருக்கின்றாராம். அது மட்டுமல்ல, தலைமைக்கு அண்ணாமலை அவர்கள் கட்டுப்படுகின்றாரா என்பது சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குதான். அமித்ஷா பல தருணங்கள்ல வலியுறுத்திய பிறகு கூட நான் அமித்ஷா சொல்லிட்டாரே என்பதற்காக தான் அடக்கி வாசிக்கின்றேன் அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு தனி பாதை எடுத்து பயணம் செய்கின்றாராம். ஆனா தமிழ்நாடு மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் நம்ம மோடிக்கு கூட பாஜக தலைமை மீதோ இல்லை ஆர்எஸ்எஸ் தலைமை மீதோ அதிருப்தி இருந்தால் பொது வெளியில சொல்லவே மாட்டாராம். கூட்டணி கட்சிகள் மீது அதிருப்தி இருந்தா கூட சொல்லவே மாட்டாராம். மோடி மீது கூட்டணி கட்சிகளோ இல்ல சொந்த கட்சியில் இருக்கிறவங்களோ குற்றச்சாட்டு வச்சான்னு வச்சுங்களேன், அதை பற்றி மோடி அவர்கள் எங்க பேசணுமோ அங்க பேசுவாராம். ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே தான் இல்லை என்றால் பாஜகவே இல்லை, தான் இல்லை என்றால் பாஜக ஜீரோ ஆயிடும், தான் இல்லை என்றால் பாஜக இந்த அரசியல் களத்துல அழிவை நோக்கி போகும் அப்படின்னு தன்னையே முன்னிறுத்துற மாதிரி தான் தான் எல்லாமும் என்று நினைச்சுக்கிட்டு அமித்ஷா சொன்ன ஒத்த வார்த்தைக்காக நான் அடக்கி வாசிக்கின்றேன், இல்லை என்றால் அவ்வளவுதான் அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து கட்சிக்கு உள்ள பேசுறத வெளியே பேசுறாராம். சோ அண்ணாமலைக்கென்று தனி சட்டம் இருக்கிறதா பாஜகவில் அப்படின்னு நம்ம அமித்ஷாவை கேட்கிறாராம். அதனால தான் இவ்வளவு காலதாமதம் ஆகியும் அண்ணாமலைக்கு உரிய பதவிகள் வழங்கப்படவே இல்லை. அது மட்டுமில்ல, டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்த விஷயமானது பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பிடிக்கலையா இல்ல ஸ்டாலின் அவர்களை பிடிச்சு போச்சா அப்படின்றது தான் நம்ம டிடிவி தினகரனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஏன் தெரியுமா? டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து என்டிஏ கூட்டணியிலே இருக்கலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி கூட அவங்க பாஜகவுடன் இருக்கிறாங்க, நாங்க வந்து பார்த்தீங்கன்னா பாஜக போய் இணைஞ்சிருக்கிறோம், எங்களுக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை. பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் முடிந்து போய்விட்ட சாப்டர், நாங்க வந்து அவரை மீண்டும் கட்சியில சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார். ஆனா டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் பாஜக இருக்கிறாருங்க அப்படின்னார். ஆனா திடீர்னு நம்ம டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏ விட்டு வெளியேறுவதற்கு என்ன காரணம்? அதுக்கு பின்னாடி அண்ணாமலை இருப்பதாக அமித்ஷா நினைக்கிறார் அப்படின்றத யூக செய்தி தான். மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலிருந்து சமூக வலைத்தளம் வரைக்கும் அந்த செய்திகள் உலாவுகிறது. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி மீது மட்டுமே குற்றச்சாட்டு வச்சுட்டு கடந்து போன டிடிவி தினகரன் அவர்கள் போக போக பாஜக மீதும் குற்றச்சாட்டு வைக்க ஆரம்பித்து விட்டார். சோ டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ள மீண்டும் கொண்டு வருவதற்கு அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை கிட்ட சொன்னாரா, இல்ல அண்ணாமலை அவர்களே அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டாரா?
ரெண்டு விஷயங்களும் நமக்கு தெரியாத ஒரு புதிராகத்தான் இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து நம்ம டிடிவி அவர்களை போய் சந்திப்பதற்கு அமித்ஷாவுடைய அனுமதி இல்லாமல் அண்ணாமலை போயிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, டிடிவி தினகரனை வெளியேற சொன்னதும் அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்களை வெளியேற சொன்னதும் இல்லை, அதாவது கூட்டணி விட்டு வெளியேற சொன்னதும் அண்ணாமலை தானே என்று வேற யாருமே இல்லை அப்படின்னு இன்னைக்கு சமூக வலைத்தளத்திலிருந்து மெயின்ஸ்ட்ரீம் மீடியா வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னைக்கு வெளியேறினார் டிடிவி தினகரன் என்று பார்க்கின்ற போது ஜிஎஸ்டி தொடர்பான அறிவிப்பு வருகிறதா? அந்த அறிவிப்பு மக்களிடையே போகக்கூடாது என்பதற்காக என்டிஏ கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் அவர்கள் வெளியே வருகின்றாராம். இதுக்கு பின்னாடி அண்ணாமலை இருக்கின்றார். சரியான நேரத்தை போட்டு கொடுத்ததே அண்ணாமலை தான். டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணி விட்டு வெளியே வந்ததுனால ஊடகமானது என்டிஏ கூட்டணி விட்டு நம்ம டிடிவி வந்துட்டார் என்பதே பிரேக்கிங் நியூஸா போச்சாம். ஆனா தமிழ்நாடு முழுவதும் ஜிஎஸ்டி குறைக்க போறாங்க, அது நவராத்திரி தொடக்கத்திலிருந்து அமலுக்கு வரப்போகுது அப்படின்ற செய்தி போகாம டிடிவி தினகரன் அவர்கள் வெளியேறினதை பற்றி தான் பிரேக்கிங் நியூஸ் போட்டாங்களாம். ஸோ என்டிஏ கூட்டணியுடைய சாதனை நிகழ்வை ஊடகம் புறக்கணிப்பதற்கு இந்த டிடிவி தினகரன் அவர்கள் காரணமாக இருந்தார். அவருக்கு பின்னாடி அண்ணாமலை இருக்கிறார். அதே மாதிரி ஜிஎஸ்டி ஆனது அமலுக்கு வருகிறது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி. அன்னைக்கு சரியா போய் அண்ணாமலை அவர்கள் டிடிவி தினகரனை சந்திக்கின்றார். அமலுக்கு வர்றது வந்து மக்களிடையே போகக்கூடாது என்பதற்காக டிவிகளை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரன் அண்ணாமலை சந்திப்பை மட்டுமே பேசுறாங்களே கண்டி இந்த ஜிஎஸ்டி குறைப்பானது அமலுக்கு வந்துச்சு, இனிமே பொருட்களுடைய விலை குறைய போகுது அப்படின்ற விஷயத்தை ஊடகம் பேசவே இல்லையா. இப்படி பாஜகவுடைய முக்கிய நிகழ்வுகளை இருட்டடிப்பு செய்கிற மாதிரி துரோக மனப்பான்மையுடன் டிடிவி தினகரன் செயல்படுகின்ற போது அந்த சதிவலைக்கு காரணமாக அமைந்தவரே அண்ணாமலை இருக்கின்றாராம். அதனால அண்ணாமலை சொல்லித்தான் டிடிவி தினகரன் வெளிவந்தார், அண்ணாமலை சொல்லித்தான் ஓபிஎஸ் அவர்கள் வெளிவந்தார், அண்ணாமலை சொல்லித்தான் போய் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களை சந்தித்தார். அதே மாதிரிதான் அரசியல் களத்துல அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கவனிக்கப்படாத நபராக, அதே மாதிரி பாஜகவால் கைவிடப்பட்ட நபராக இருக்கின்றார். சோ டிடிவி தினகரன், செங்கோட்டையன் மற்றும் ஓபிஎஸ் உடன் அண்ணாமலை அவர்கள் கலந்து ஆலோசிக்கின்றாராம். டிடிவி தினகரன் நடத்துகின்ற கட்சியினுடைய பெயரை மாற்றி ஒரு புதிய வடிவத்தில் அந்த கட்சியில் அண்ணாமலை அவர்கள் இணைய போறார். அந்த கட்சிக்கான தலைவராகவும் அண்ணாமலை ஆக போறாரு. என்னப்பா இப்போ அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சி விட்டு விலகி இன்னொரு கட்சியில சேர்ந்தாருன்னா பாஜக விடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக அதிமுக மற்றும் பாஜக ஓட்டு கோயம்புத்தூர் ஓட்டை யாராவது பிரிக்க மாட்டாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிற தருணத்துல அண்ணாமலை அவர்கள் அங்கிருந்து வந்து டிடி தினகரனுடன் இணைந்து ஒரு புதிய கட்சியை உருவாக்குறாருன்னு வச்சுங்களேன், அந்த கட்சியில இணைந்து பணியாற்றுகின்றார்னு வச்சுங்களேன், இந்த நான்கு பேரும் ஒன்னா சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறான்னு வச்சுங்களேன், அவங்க தலைமையில் ஒரு கூட்டணி போட்டு அப்புறம் திமுக எந்த அளவுக்கு பக்கபலமா இருக்கும் அந்த கூட்டணிக்கும் அண்ணாமலைக்கும். அதனால திமுக ஆட்சியில் இருக்கின்ற போதே ஒரு கட்சி தொடங்கணும்னா பாஜகவுடைய சித்து வேலைகளை எதிர்கொள்வதற்கு வசதியா இருக்கும் என்பதனால டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இணைந்து அண்ணாமலை தலைமையில ஒரு புதிய கட்சி உதயம், அப்படி இல்லைன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பெயரை மாற்றி கொடியை மாற்றி புதிய கட்சியாக வடிவமைக்க போறாங்க. இதுக்கு பின்னாடி திமுக இருக்குது என்று குற்றச்சாட்டு இருக்குது. இருக்குதோ இல்லையோ, இப்படி ஒரு கட்சி உதயமானால் திமுக புல் சப்போர்ட் பண்ணும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக இருக்க மாட்டார் என்பது மட்டும் உறுதியாகிறது. அவர் வெளியே வருவதற்கான வாய்ப்பு தேர்தலுக்கு முன்பாக நூறு சதவீதம் உள்ளது என்பது மட்டும் மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா பாஜக அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை மொத்தமாக போயிடுச்சு அப்படின்றது தான் அதிகாரப்பூர்வமாக இருக்கின்ற தகவலாக இருக்கிறது. ஸோ அமித்ஷாவும் கைவிட்டாரு அண்ணாமலையை. அப்படி இருக்கும்போது அண்ணாமலை பாஜக இருப்பாரா என்பது எனக்கு தெரியாத விடயமா இருக்கிறது. உங்க கருத்தையும் சொல்லுங்களே. நன்றி நண்பர்களே.